Hello friends, welcome to Yaz recipes. கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி கத்திரிக்காய் கிரேவி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் செம சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வானலில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் ஆகும் நல்லா வதங்க. கத்திரிக்காய் எண்ணெயிலே ஒரு 80% அளவுக்கு வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதோடவே ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச 3 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் பெரிய வெங்காயமாக 3 சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்குலாம் வதங்க வேணாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும், வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச 3 தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஈக்குவல் ரேஷியோலேயே எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோடவே ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போனதும் நம்ம மசாலா சேர்க்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா நல்லா கத்திரிக்காயில் இறங்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஸோ தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் கிரேவி சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சதும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதித்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக மேலே வந்திருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.